திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய மெய்யானபுரம் பகுதியில் தொழிலாளியை ஓட ஓட வெட்ட முயன்ற நபரால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது திருச்செந்தூர் அருகே மெய்யானபுரம் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவருக்கும் இடையே பொது பாதை பிரச்சினை தொடர்பாக முன்விரோதமாக இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக இருவருக்கும் இடையே பாதை தொடர்பாக திடீரென பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஆத்திரமடைந்த செல்வராஜ் வீட்டிலிருந்து அருவாளை எடுத்து வந்து கண்ணனை ஓட ஓட வெட்ட முயன்றுள்ளார். அந்த சிசிடிவி காட்சிகளானது தற்பொழுது வைரலாகி வேகமாக பரவி வருகிறது. இந்த காட்சிகள் தற்பொழுது அங்குள்ள சிசிடிவி கேமரா ஒன்றில் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவம் குறித்து மெய்யானபுரம் போலீசார் புகாரை பதிவு செய்து தீவிர விசாரணையானது தற்போது நடைபெற்று வருகின்றது. மேலும் ஒருவரை ஓட ஓட அருவாளால் விரட்டி வெட்ட முயன்ற இந்த சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வேகமாகவே சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்த காட்சிகள் தற்பொழுது காண்போரிடம் பெரும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியதோடு மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தினால் மெய்யானபுரம் பகுதி முழுவதுமே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.